ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் வந்து பாட்டி ப்ளவுஸு எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம், எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஊக்குப்பெட்டி சைடு அளந்து தையலுக்கோடு சேர்த்து நீங்கள் ரெண்டாக கட் கட் பண்ணிடுங்க. மடித்து போட்டு கட் பண்ணிடுங்க. நான் இப்போ கட் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி கட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அதையே நாலாக மடிச்சுக்கோங்க. மேலே மார்க் பண்ணிக்கிற அளவு வந்து ரெடி அளவு. ஆனால் அவங்க வந்து கொஞ்சம் இறக்கம் கேட்டிருக்காங்க, அதனால் அதை ரெண்டாவே மடிச்சுக்கலாம். இது வந்து ரெடி அளவு. ஆனால் வந்து அவங்க இறக்கம் கேட்டிருக்காங்க, ஒரு அரை இன்ச் இறக்கம் கேட்டதுனால நம்ம அப்படியே அதே நல்லா நம்ம ரெண்டாக சரியாக மடித்து மேலே தையலுக்கு மார்க் பண்ணிக்கலாம். அலையில் பிசுறு இருந்துச்சுன்னா வெட்டி விட்ருங்க. மேலே தையலுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ளவுஸ் அளவு வச்சு அல்ல கை, கழுத்து, பின்பக்கம், ஷோல்ட்ரு எல்லாமே மார்க் பண்ணிக்கலாம். எப்போவுமே ரெண்டு இன்ச்சு வைங்க, ஏன்னா அவங்க கழுத்து குறுகலாக போடுவாங்க, அதுவும் இல்லாமல் உடம்பு லூஸாக போடுவாங்க. அதுலேருந்து அதனோட அளவை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கான தையலை நம்ம மூணு இன்ச்சாக மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே பாட்டிக்கு நீங்கள் ப்ளவுஸ் தைக்கும் போது கழுத்துக்கு ரெண்டு இன்ச்சு, ஷோல்டருக்கு வந்து மூணு இன்ச்சு. இது வந்து இது ரவுண்டு கரெக்டாக நேராக இல்லை, அதை வந்து நாம் என்ன பண்ணுவோம்னா நம்ம ரவுண்ட் பண்ணிக்கணும். நீ பேக் கழுத்து நான் வந்து முன்னே மேலே இருக்கிற துணியை மேலே அக்கட்டை எடுத்துகிட்டு கீழே தான் மார்க் பண்ணுவேன். பாருங்கள், இது வந்து பேக்கு. நீங்கள் அயன் பண்ணி எடுக்கிறதுனா எடுத்துக்கோங்க. கீழே தான் மார்க் பண்ணுறேன். கீழே அந்த அரை இன்ச் வந்து இறக்கும், அவங்களுக்கு தேவையான இறக்கம்.
பாருங்கள், இப்போ வந்து ரெண்டு இன்ச்சு, அங்கேருந்து மூணு இன்ச்சு. இந்த பக்கம் தையலுக்கு பிடிக்கும் போதும் அந்த பக்கம் தையலுக்கு பிடிக்கும் போதும் சரியாக போயிடும். கையோட இறக்கம் அஞ்சரை இன்ச்சு, அஞ்சரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மேலேக்கு மேலே தையலுக்கு பிடிக்கிறதுல பிடிக்கிறதோட சேர்த்து அஞ்சரை இன்ச்சு. இது வந்து கழுத்து கோணையாக இருக்குது, அதனால் பாக்ஸ் வரைஞ்சி அதில் ரவுண்ட் வந்து கட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதை கட் பண்ணிவிட்டு இதையே கட் பண்ணிவிட்டு நான் எப்படி கட் பண்ணுறதுன்னு பாருங்கள். ஃப்ரண்ட்டு பேக்கு நீங்கள் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிங்கன்னா தான் பாட்டி ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து தெரியும். இனி மேலே இருக்கிறத மட்டும், மேலே இருக்கிற பீஸ் மட்டும் கட் பண்ணிக்கலாம். கீழே வந்து ரெண்டையுமே ஒரே முட்டாக கட் பண்ணி பாதி வரைக்கும் நிறுத்திட்டு அந்த பிசுறு வெட்டி விட்டிங்கன்னா முன்னாடி அடித்து பின்னாடி இறக்க வந்து நீங்கள் பாக்ஸ் போட்டு ரவுண்ட் போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நான் தள்ளி வெட்டுறதில்ல, உங்களுக்கு ரவுண்டுக்கு அப்படியே யூ வடிவத்தை அப்படியே வெட்டிட்டேன். வந்து ஸோ கைக்கு வந்து ஆம்கோல் வந்து வெட்ட போகிறோம். ஆம்கோல் வந்து ரெண்டையுமே ஒரே முட்டா. இது வந்து பேக் பீஸ் அளவு தான் மேலே போட்டிருக்கிறேன். முதல் பேக் பீஸ் அளவு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரண்ட்டை நீங்கள் கட் பண்ணணும். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு கட் பண்ணிக்கலாம். ஒரு கால் இன்ச் கட் பண்ணிங்கன்னா போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கீரை ஃப்ரண்ட்டு பேஜை ஓர அந்த ஊக்கு பெட்டி கொக்கி பெட்டி வைப்போம்ல, அது வந்து நல்லா கீறி விட்டுட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தைக்கிறத அடுத்த வீடியோவில் காட்டுறேன். நம்ம பயிற்சி ஒன்று, பயிற்சி ரெண்டு அப்படின்னு பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸில் இருக்கிற எத்தனை ப்ளவுஸும் நம்ம தைச்சு பார்க்கலாம். Okay friends, bye bye.